ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா. Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அப்படிங்கிற இந்த தொடரில் போன வாரம் நம்ம பார்த்தது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். நம்ம அக்கல்கோட் சுவாமி சமர்த்த மகாராஜ் சோழப்பா வீட்டில் தங்கியிருந்தப்போ அவர் பண்ணின அட்டகாசங்களை பற்றி பார்த்தோம். அதோடு இல்லாமல் அக்கல்கோட்டில் இருக்கக்கூடிய ராஜா ஸ்ரீ மாலோஜிராவ் அவர்கள் வந்து அவருக்கு தரிசனம் கொடுத்தார். அவருக்கு வந்து அவர் கவர்னரை பார்க்க போனப்போ பாம்பேலேருந்து கவர்னர் வந்திருக்காருன்னு ஒன்று அவரை பார்க்க போனப்போ முன்னாலேயே என்ன நடக்குங்கிறத அவருக்கு ஒரு சைகையில் சமிக்ஞையை செய்து காமிச்சார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதோடு இல்லாமல் அவருக்கு சுவாமி மேலே அது சொன்னபடியே நடந்ததுனால பக்தி பிரமாதமாக வளர்ந்து வந்தது. அதனால் அவர் என்ன பண்ணார், சுவாமியுடைய ப பரிபாலனத்துக்காக அவர் சுவாமிக்கு வந்து சேவைகள் செய்கிறதுக்காக மாதம் ஐந்து ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மானியம் மாதிரி சோழப்பாக்கு கொடுத்தார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதோடு இல்லாமல் ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சோம் நம்ம எல்லாருமா. எவ்ரி மந்த்து செவ்வாய்க்கிழமை எவ்ரி எபிசோட் நடக்கும்போதும் நம்ம சுவாமிக்காக அஞ்சு ரூபாய் தட்சணை நம்ம வீட்டில் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அந்த தட்சணையை என்ன பண்ணுறதுங்கிறத அப்புறமா எபிசோட் முடிகிற டயத்தில் சுவாமியுடைய கட்டளைப்படி நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால் அதனால் எல்லாரும் அதை ஞாபகம் வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படியாக சுவாமி சமர்த்தர் எல்லா லீலைகளையும் புரிந்தவர் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டுருக்கோம். இதில் சுவாமி சமர்த்தர் தான் நரசிம்ம சரஸ்வதி அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே சிந்திச்சிருக்கோம், அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதுக்கு பிரமாணம் தான் நம்ம சொன்னோம். நரசிம்ம சரஸ்வதி கானுகாப்பூரில் இருந்துட்டு கிட்டத்தட்ட அவர் எண்பது வயசாகும்போது ஸ்ரீசைலத்தில் போய் கிருஷ்ணா ரிவரில் பாதாள கங்கையில் இறங்கி மறைஞ்சு போய்டுறார். அவளுக்கெல்லாம் சமாதி கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவர் மறைந்து போகிறார். அப்படி வர மறைஞ்சு போனவர் என்ன பண்ணுறார், நேராக கர்தலி வனத்தில் போய் முந்நூறு வருஷங்கள் தபஸ் பண்ணி அந்த தபஸ் முடிஞ்சு வெளியே வரும்போது சுவாமி சமர்த்தராக வர்றாருன்னு பார்த்தோம். அதனால் நரசிம்ம சரஸ்வதி தான் சுவாமி சமர்த்தர் அப்படிங்கிறது நிறைய பிரமாணங்கள் பின்னால் வருது. அதனால் சுவாமி சமர்த்தர் நரசிம்ம சரஸ்வதி ரெண்டு பேரும் ஒன்று தாங்கிறத காமிக்கிறதுக்காக பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் சுவாமி வந்து கானுகாப்பூரில் சில பேர் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படி வருவா. அந்த அக்கல்கோட்டில் வந்து சுவாமியை தரிசனம் பண்ண வருவா. அப்படி வரும்போது எப்போவுமே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க, எந்த மகான்களும் மகாபுருஷர்களும் அவர் உயிரோடு இருக்கும்போது நமக்கு அவள் மேலே எப்பயுமே சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும். இவா யார், எங்கேருந்து வந்திருக்கா, இவா உண்மையிலேயே பகவான் தானா, இல்லை இவர் ஏதாவது வேஷம் போடுறாரா, இப்படி நிறைய சந்தேகங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது ஏன்னு கேட்டால் அதுதான் நம்மளுடைய கர்மாக்களுடைய தாக்கம். அதே மாதிரி சுவாமி சமர்த்தரை பார்க்குறவெல்லாம் நீங்கள் யார் அப்படின்லாம் கேட்பா. சுவாமி வந்து சில சமயம் நல்ல மூடில் இருப்பார். நல்ல மூடில் இருந்தார்னா என்னுடைய ஊர் அப்படின்னு சொல்லிட்டு தத்த நகரம் அப்படின்னுவார், ஆலமரம் அப்படின்னுவார், இது மாதிரிலாம் பேசுவார். அவர் நல்ல மூடில் இல்லைன்னா நான் யாராக இருந்தால் உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுவார். அது மாதிரி அவர் தத்த நகரம் ஆலமரம் தான் என்னுடைய ஊர் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் வந்து கானகாப்பூரில் யாரை பார்த்தேன் அப்படிங்கிறார். கடவுள் பேர் என்ன அப்படின்றார். நரசிம்ம சரஸ்வதி அப்படிங்கிறார். என்னுடைய பேர் நரசிம்ம பான் அப்படின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே நம்ம வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிர்தம் படிச்சிருந்தேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு போலி துறவி வந்து நம்ம ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிர்தத்தில் அங்கே இருக்கிற பிட்டாபுரத்தில் இருக்கக்கூடிய சில பேரோடு சேர்ந்துட்டு எல்லாருக்கும் தத்த தீட்சை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்கு ஆசைப்பட்டு தத்த தீட்சை போலியாக இன்ஸ்டண்ட்டாக எல்லாருக்கும் தத்த தீட்சை பணத்தை கலெக்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருப்பான். அப்படி கொடுத்துட்டு இருக்கும்போது சுவாமி அந்த இடத்துல வருவார். சுவாமி சமர்த்தர் அந்த இடத்துல ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபருடைய சரிதாமிர்தத்தில் அவர் வருவார். வரும்போதே என் பேர் நரசிம்ம பான்னு சொல்லிட்டு வருவார். கையில் வந்து பணம் முடிப்பு மாதிரி ஒன்று எடுத்துன்னு வருவார். அப்போ வந்து இந்த போலித்துறவை என்ன பண்ணுவார், எல்லாருக்கும் கையில் ஜலம் விடுவார். அந்த மாதிரி இவருக்கு ஜலம் விடும்போது சுவாமி சமர்த்தருக்கு அதுக்குள்ளேருந்து ஒரு தேள் விழும். அவர் உடனே சொல்லுவார், உன்னோட புண்ணியங்கள் பூரா என்கிட்ட வந்துடுது அப்படின்னுவார். அந்த தேள் ரூபத்தில் புண்ணியம் பூரா அவர் வாங்கிட்டு, இவர் கொடுக்குற பணம் முடிப்பு ரொம்ப ஹெவியாக இருந்தோன்னா ரொம்ப நிறைய பணம் கொடுத்துருக்காருன்னு நினச்சிட்டு இருப்போம். அதை பிரித்து பார்த்தா ஒரே கறிக்கட்டைகளாக இருக்கும். அந்த மாதிரி அப்போயே அவர் வந்து தன்னுடைய லீலையை காமிச்சிருக்கார். சுவாமி சமர்த்தர் வந்து ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபர் காலத்துலேயும் இருந்திருக்கார், நரசிம்ம சரஸ்வதி காலத்துலேயும் இருந்திருக்கார், சுவாமி சமர்த்தர் காலத்துலேயும் இருந்திருக்கார். அதே நேரத்தில் மாணிக்க பிரபுவையும் போய் சந்திச்சிருக்கார். அது மாதிரி இந்த தத்தாவதாரங்களில் எல்லா காலகட்டங்கள்லையும் இருந்திருக்கார். கிட்டத்தட்ட எழுநூறு வயசு சுவாமி சமர்த்தர் இருந்திருக்காருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். அவ்வளோ ரொம்ப விசேஷமான அவதாரம் இந்த சுவாமி சமர்த்த அவதாரம். அவர் தான் நரசிம்ம சரஸ்வதிங்கிறதுக்கு அவர் தானே நான் தான் நரசிம்ம பான் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படியாக நரசிம்ம சரஸ்வதி, வயசான நரசிம்ம சரஸ்வதியாக அடையாளம் காணப்பட்ட சுவாமி சமர்த்தர் லீலாமிர்தம் வந்து கானகாப்பூரில் வந்து இருக்கக்கூடிய பக்தர்கள் அதை முடிச்சுட்டு இங்கே வரும்போது அவரை பார்க்குறார். இந்த சிந்தோபந்த டோல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோலாப்பூரில் ஒருத்தரை பற்றி பார்த்தோம். அந்த சிந்தோபந்த டோல் வந்து சுவாமி சமர்த்தரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னால் அவர் வந்து சோலாப்பூரில் ஒரு மாமலத்தாராக இருந்தார், சோலாப்பூர் தாலுக்காவில். அவருடைய பிஏ ஒருத்தர் குமாஸ்தா, அவர் என்ன பண்ணுறார், அப்போ சோலாப்பூர்லேருந்து கிளம்பி இப்படி வரார். வரும்போது பண்டரிபுரத்தில் ஒரு சுவாமியை பார்க்குறார். அவர் பேர் கோபால் புவான் பேர். அந்த சுவாமியை வந்து அவர் நமஸ்காரம் பண்ணுறார். நமஸ்காரம் பண்ணிவிட்டு எழுந்த உடனே அவர் கேட்குறார், நீ யார், எங்கேருந்து வர அப்படின்னு கேட்குறார். அப்போது ரொம்ப வினயத்தோடு அவர்கிட்ட சொல்கிறார், சுவாமி சிந்தோபந்த டோலுடைய குமாஸ்தாவாக இருக்கேன், சோலாப்பூர்லேருந்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சுவாமி உடனே சொல்கிறார், உன்னுடைய முதலாளிக்கு நான் ஒரு கடிதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்துன்னு வான்னு சொல்லிட்டு அவர் அதில் எழுதுகிறார். சிந்தோபந்த் டோலுக்கு சுவாமி எழுதுகிறார், உன்னுடைய காலகட்டங்களில் பிற்காலத்தில் நீ வந்து தத்தாத்திரேயரை ஒரு எதி ரூபத்தில் தரிசனம் பண்ணுவ. அந்த எதி ரூபத்தில் வரக்கூடிய தத்தாத்திரேயர் துறவியை நீ வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு அவர் கூட உன்னுடைய வாழ்க்கையை நீ பிற்காலத்தில் நடத்தி மேன்மை அடைவாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு லெட்டர் எழுதி கொடுக்குறார். அந்த லெட்டரை கொண்டு வந்து சிந்தோபந்த் டோலுக்கிட்ட இந்த குமாஸ்தா கொடுக்குறார். அதே மாதிரி ஒரு ஐந்தாறு வருடங்கள் போனதுக்கப்புறம் சுவாமி சமர்த்தர் சோலாப்பூர் வரும்போது சிந்தாபந்த் டோல் வந்து அவரை அடையாளம் கண்டு அவர் கூடவே இருந்து, இவர் தான் இந்த தத்தஸ்வரூபம், இவர் தான் நமக்கு வந்து ஆன்மீகத்தில் வழிகாட்ட வந்தக்கூடிய குரு அப்படின்னு சொல்லி அவரை கெட்டியாக பிடிச்சிட்டு அவர் மேலே பக்தி பண்ணி மேன்மேலும் அவர் ஆன்மீகத்தில் முன்னேறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அந்த மாதிரி சிந்தோபந்த் டோலுக்கு ஏற்கனவே சுவாமி சமர்த்தருடைய தரிசனம் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி ஒரு அனுகிரகமும் கிடச்சிருந்தது. அதுக்கப்புறம் சுவாமி வந்து கானுகாப்பூரில் இருக்கக்கூடிய நரசிம்ம சரஸ்வதி நான் தாங்கிறத ப்ரூவ் பண்ணுற மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அந்த விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ஃபஸ்ட்டு ஒரு பிராமணர் என்ன பண்ணுறார், நரசிம்ம சரஸ்வதியோடைய பக்தர் சுவாமி கிட்ட போய் ரொம்ப வேண்டி எனக்கு ஒரு ஆண் பையன் ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறார். அப்படி இருக்கும்போது சுவாமி அவருக்கு அனுகிரகம் பண்ணி சுவாமி நரசிம்ம சரஸ்வதியோடைய கிருப்பையினால் ஒரு ஆண் மகவு பிறக்கிறது. பிறந்த உடனே அவர் வேண்டின்னு இருக்கார், எனக்கு ஆண் பையன் பிறந்த ஆண் குழந்தை பிறந்தாக்கா நான் வந்து அவனுக்கு உபநயனம் வந்து கானுகாப்பூரில் பண்ணுறேன் உங்களோட சன்னதியில் அப்படின்னு வேண்டின்னு இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய பிராமணர் வந்து அந்த குழந்தைக்கு உபநயன வயது வரும்போது அங்கேருந்து கிளம்பி அப்படியே கானுகாப்பூரில் வந்து உபநயனம் பண்ணணும்னு வரும்போது வழியில் அப்படியே அக்கல்கோட்டில் சுவாமி சமர்த்தர் இருக்கிறத தெரிஞ்சுட்டு அவரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே போய் பண்ணலாம் அப்படின்னு வந்து அக்கல்கோட்டுக்கு வரார். அக்கல்கோட் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு அவருக்கு சேவைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் கையில் இருந்த எல்லா பைசாவும் செலவாயிடுறது. செலவான உடனே அவர் ரொம்ப வருத்தப்பட்டு நம்ம கையில் இனிமேல் ஒன்றும் பைசாவே இல்லையேன்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட போய், சுவாமி நீங்கள் தான் தத்தஸ்வரூபம், கானுகாப்பூரில் இருக்கக்கூடிய நரசிம்ம சரஸ்வதி நீங்கள் தான், அதனால் நான் அங்கே வேண்டின்ற அந்த உபநயனத்தை நான் இங்கேயே பண்ணிடலாமா, அதுக்கு நீங்கள் தான் அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறார். உடனே சுவாமி என்ன பண்ணுறார், பண்ணு இங்கேயே பண்ணு, நான் தான் நரசிம்ம சரஸ்வதி அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் அங்கேருந்து ஸோ ரொம்ப சந்தோஷமாக குதூகலத்தோடு எல்லாருடைய உதவிகளையும் பெற்றுக்கொண்டு ரொம்ப பிரமாதமாக உபநயனத்தை நடத்துகிறார். அதனால் நரசிம்ம சரஸ்வதி தான் கானகாப்பூர்லேருந்து அக்கல்கோட் வந்திருக்காருங்கிறத அவர் புரிய வைக்கிறார். அது மாதிரி கானகாப்பூரில் இருக்கக்கூடிய நரசிம்ம சரஸ்வதி நான் தாங்கிறத சுவாமி பூ பண்ணியிருக்கார். அதே மாதிரி தத்தாத்திரேயரும் நிறைய பேரோட கனவுகளில் வந்து அவருக்கு அவளுக்கு சொல்லி, இனிமேல் நீங்கள் வந்து எல்லோரும் அக்கல்கோட்டில் போய் என்னை தரிசனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வழிகாட்டி அவர்கள் வந்து அக்கல்கோட்டில் நரசிம்ம சரஸ்வதியோட ரூபமாக இருக்கக்கூடிய சுவாமி சமர்த்தரை வந்து தரிசனம் பண்ணி அவர்கிட்ட எல்லா விதமான சேவைகளையும் செய்து அவர் தத்தாத்திரேயருடைய பரிபூர்ண கிருபைக்கு பாத்திரமாயிருக்கார்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து பலவிதமான எபிசோட்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னாக்க நெக்ஸ்ட்டாக வரப்போகிறது என்னங்கிறத நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.